இன்றைய திருக்குறள்: ஒரு பொழுதும் வாழ்வதறியார் கருதுப கோடியும் அல்ல பல. ஒரு அருமையான கதையிலிருந்து பார்க்கலாம். ஒரு நிலையாமை. ஒரு படத்தின் பாடல் வரிகள் வாழ்க்கை நிலையாமையை பற்றி மனிதனின் எண்ணத்தை எடுத்துரைக்கிறது. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று எண்ணிய இறைவன் மரணம் எத்தருணத்தில் எப்படி வரும் என்பதை மனிதன் மனிதனுக்கு தெரியாத ரகசியமாக வைத்தார். ஆனால் மனிதனோ தனக்கு மரணமே கிடையாது என்பது போல பிறரை பாடாய்படுத்துகிறான். மேலோகத்தில் சபிக்கப்பட்ட ஒரு தேவன் பூமியில் விழுந்து கிடக்கிறான். அவன் உணவின்றி கிடப்பதை பார்த்த ஒரு செருப்பு செருப்பு தைக்கும் தொழிலாளி இரக்கப்பட்டு தன்னுடைய குடிசைக்கு அழைத்து வருகிறான். ஏதாவது தொழில் செய்ய தெரியுமா என்று கேட்டால் ஒன்றும் தெரியாது என்றான். இவன் செருப்பு தைப்பதை பார்த்து பார்த்தே நேர்த்தியாகவும் செருப்பும் ஷூவும் தைக்க கற்றுக்கொள்கிறான். யாருடனும் பேசாமல் தன் வேலையிலேயே கவனமாக இருப்பான். ஒரு நாள் ஒரு கனவான் உயர் ரக தோல் ஒன்றை கொண்டு வந்து தனக்கு ஷூ செய்யுமாறு உத்தரவிட்டான். அளவு சரியாக இல்லை என்றால் அவன் தலையை வாங்கி விடுவதாகவும் அந்த ஷூ நெடுங்காலம் உழைக்க வேண்டும் என்று அதிகாரமாக கூறினான். அப்பொழுது இந்த தேவன் புன்னகை செய்தான். அத்தோடு நில்லாமல் அந்த தோலை வைத்து அந்த கனவானின் மனைவிக்கு ஷூ செய்தான். அதை பார்த்ததும் அந்த செருப்பு தைக்கும் தொழிலாளியின் இதயம் நின்று விட்டது போல் இருந்தது. அப்போது அந்த கணவான் வீட்டிலிருந்து ஒரு வேலையாள் வந்து அந்த கணவான் மாரடைப்பால் இறந்து விட்டதாகவும் ஆகவே ஷூவே ஷூவை அவரது மனைவிக்கு செய்யுமாறு கூறினான். தேவன் மேலோகத்தில் இருந்து வந்ததால் கணவான் நீண்ட காலம் வாழ்வது போல பேசிய பொழுது அவருக்கு பின்னால் அவரது உயிரை கொண்டு செல்ல காலதேவன் நிற்பது தெரியவே அவன் புன்னகை செய்து கணவானின் மனைவிக்கு ஷூவை தைத்தான். மற்றொரு நிகழ்வில் ஒரு கொடுங்கோல் அரசன் தன் பெயர் விளங்குமாறு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தான். தன் நாட்டில் உள்ள அடிமைகளை அழைத்து மிகப்பெரிய திராட்சை தோட்டம் போட ஏற்பாடு செய்தான். அவர்களிடம் கடுமையாக வேலை வாங்கினான். அவர்கள் மனம் புழுங்கினர், அழுது புலம்பினர். அந்த அடிமைகள் மத்தியில் ஒரு வயோதிகரும் இருந்தார். அவர், இந்த அரசன் இந்த திராட்சை தோட்டத்தில் இருந்த ஒரு டம்ளர் திராட்சை ரசத்தை கூட அருந்த மாட்டான், அதற்கு முன்னே இறந்து விடுவான். நான் சொல்வது நிச்சயம் பலிக்கும் என்றார். இந்த செய்தி மன்னன் வரை சென்றது.
அவன் மிகவும் கோபம் கொண்டு திராட்சை ரசத்தை அந்த கிழவன் முன்னிலையில் அருந்தி அவனை கொல்கிறேன் என்றான். திராட்சை ரசம் பிழிந்து தங்க கோப்பையிலே கொண்டு வரப்பட்டது. அதை கையில் ஏந்தி கொண்டு அந்த முதியவரை பார்த்து, நான் திராட்சை ரசத்தை அருந்து விடாமல் இறந்து விடுவாய் என்றாயாமே, இப்பொழுது நீதான் இறக்கப் போகிறாய் என்றான். அதற்கு முதியவர், என் வாக்கு இதுவரை பொய்யானதில்லை, திராட்சை ரசத்தை அருந்துவதற்கு முன்பு எதுவும் நடக்கலாம் என்று மிகவும் அருமையாக அமைதியாக கூறினார். அப்பொழுது சில வீரர்கள் ஓடி வந்து, அரசே, கரடிகள் நம் திராட்சை தோட்டத்திற்குள் புகுந்து நாசம் செய்கின்றன, துரத்த போன வீரர்களை கடித்து காயப்படுத்தி விட்டன என்றார்கள். அதற்கு அரசன், கரடிக்கு பயந்து போய் ஓடி வந்தீர்களா கோழைகளே, நான் கரடியை நான் என்ன செய்கிறேன் பாருங்கள் என்று கூறி திராட்சை ரசக்கோப்பையை அருகில் வைத்துவிட்டு ஈட்டியை எடுத்து ஈட்டியை எடுத்துக்கொண்டு கரடியை கொல்லச் சென்றான். கரடி இவனுக்காக காத்திருந்தது போல இவன் மீது பாய்ந்து இவனை கொன்றது. முதியவரின் வாக்கு பலித்தது. இந்த கருத்தை வலியுறுத்தி வள்ளுவ பெருந்தகை நிலையாமை என்ற முப்பத்தி நாலாவது அதிகாரத்தில் முன்னூத்தி முப்பத்தி ஏழாவது குறளில் ஒரு பொழுதும் வாழ்வதறியா கருதுபவ கோடியும் அல்ல பல என்று கூறியுள்ளார். ஒரு வேளையாவது வாழும் தன்மையை அறியாதவர் கோடிக்கு மேற்பட்டவற்றை எண்ணுவர். அடுத்தவரது மரணம் நம்மை அழைத்துச் செல்லும் என்று அறிந்தும் கூட தான் தான் மட்டும் சாக வரம் பெற்றவன் என்பது போல நடந்து கொள்வது விந்தையிலும் விந்தை. ஒருவேளையாவது வாழும் தன்மையை அறியாதவர் கோடிக்கு மேற்பட்டவற்றை எண்ணுவர். அடுத்தவரது மரணம் நம்மை அழைத்துச் செல்லும் என்று அறிந்தும் கூட தான் மட்டும் சாகா வரம் பெற்றவன் என்பது போன்று நடந்து கொள்வது விந்தையிலும் விந்தை. அருமையான திருக்குறள். இது ரெண்டு கதையுமே வந்து நம்ம கொஞ்சம் ஆழ்ந்து நம்ம யோசிச்சோம்னா நிறைய கருத்தை வந்து நம்ம உள்வாங்கிக் கொள்ளலாம். ஒரு பொழுதும் வாழ்வதறியார் கருதுபவ கோடியும் அல்ல பல. நன்றி.